பொருட்பால் அதிகாரம் நாற்பத்தி நான்கு. குற்றம் கடிதல்.
பொருட்பால் அதிகாரம் நாற்பத்தி நான்கு. குற்றம் கடிதல்.
செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து.
செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து.
இவரலும் மாண்பிறந்த மானமும் மாணா உவகையும் ஏதம் இறைக்கு.
இவரலும் மாண்பிறந்த மானமும் மாணா உவகையும் ஏதம் இறைக்கு.
தினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர் பழி நாணுவார்.
தினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர் பழி நாணுவார்.
குற்றமே காக்கப் பொருளாகத் குற்றமே அற்றம் தரும் பகை.
குற்றமே காக்கப் பொருளாகத் குற்றமே அற்றம் தரும் பகை.
வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலக் கெடும்.
வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலக் கெடும்.
தன் குற்றம் நீக்கிப் பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு.
தன் குற்றம் நீக்கிப் பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு.
செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றிக் கெடும்.
செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றிக் கெடும்.
பற்றுள்ளம் என்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவ தொன்றன்று.
பற்றுள்ளம் என்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவ தொன்றன்று.
வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை.
வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை.
காதலக் காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல்.
காதலக் காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல்.